அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு எங்கட தமிழர்கள பாரம்பரிய உணவுகளில் ஒன்றான பாலப்பம் வந்து என்னென்று செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்று சொல்லி பார்ப்போம். இது வந்து நாங்கள் 6 சுண்டு சிவப்பு பச்சை அரிசி எடுத்து பச்சை தண்ணியில் 3 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறோம். இது வந்து நல்லா ஊறினா பிறகு இதை எடுத்து வடிகட்டி போட்டு ஒரு கிரைண்டரில் போட்டு பவுடராக அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் பவுடரை அடித்து எடுத்து போட்டு நீங்கள் இதை வந்து அரிதட்டாக பின்னறையில் போட்டு அரிக்கக்குள்ளே உங்களுக்கு கொஞ்சம் குறுநல் வரும். அந்த குறுநலை வந்து நீங்கள் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அந்த குறுநலை வச்சு தான் நாங்கள் அப்பத்துக்கு கஞ்சி காய்ச்ச போகிறோம். கிட்டத்தட்ட 6 சுண்டு அரிசிக்கு 4.5 சுண்டு மாவும் 1.5 சுண்டு குறுநலும் வரும். அந்த 1.5 சுண்டு குறுநலை வந்து நீங்கள் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த குறுநல் இப்படி நல்ல சின்னனாக இருக்கணும். அப்போ தான் அந்த கஞ்சி காய்ச்சிக்க நல்ல கஞ்சி வந்து நல்ல பதத்துக்கு வரும். இந்த குறுநல் இப்படி சின்னனாக இருக்கணும். இப்போ அந்த குறுநலை நாங்கள் செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கிறோம். எடுத்து வச்சுட்டு அது பிறகு வந்து நாங்கள் கஞ்சி அந்த அப்பத்துக்கு வந்து நாங்கள் கஞ்சி காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். அதை விட வந்து நாங்கள் இந்த அப்பத்துக்கு வந்து ஒரு சுண்டு மைதா மா சேர்த்து நாங்கள், அதாவது வந்து இந்த 4.5 சுண்டு அரிசி மாவோட ஒரு சுண்டு மைதா மா சேர்த்து நாங்கள். இந்த மைதா மா சேர்த்து நீங்கள் அப்பம் சுட்டிங்கன்னா அப்பம் வந்து நல்ல பதத்துக்கு நல்ல சொப்டாயும் வரும். நீங்கள் அந்த எடுக்கிறதெல்லாம் நல்ல ஈஸியாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாயும் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அளவை சேர்த்துக்கணுங்க. இது நாங்கள் 4.5 சுண்டு மாவுக்கு ஒரு சுண்டு மைதா மா தான் சேர்த்துனாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு சட்டியை வச்சுட்டு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த கஞ்சியை வந்து நீங்கள் நல்ல பதத்துக்கு காய்ச்சி எடுக்கணும். தண்ணியை கொதிக்க விட்டுட்டு இந்த குருணலை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வடிவாக காய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து அந்த அரிசி தன்மை இல்லாமல் அந்த நாங்கள் கஞ்சி காய்ச்சுற மாதிரி நல்ல திக்காக வரணும். ஒரு களித்தன்மையாக வரைக்குள்ளே நீங்கள் நிப்பாட்டுங்க. ஆகையால் தண்ணியை அளவாக வச்சு கொதிக்க வச்சுட்டு பிறகு நீங்கள் இதை போட்டு இந்த கஞ்சியை வந்து காய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அடி பிடிச்சி போடும், கிண்டி கொண்டுருங்க. இந்த இப்படி நல்லா திக்காக வர மட்டும் நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ளும். இந்த கஞ்சி வந்து நீங்கள் பதத்துக்கு காய்ச்சி எடுக்கிறதான் உங்களுக்கு அப்பம் வந்து நல்லா வரும். இப்போ ஒரு பெரிய வாளி ஒன்று எடுத்துட்டு அப்புறம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற இந்த மைதாமா மற்றது வந்து இந்த அரிசிமா ரெண்டையும் வந்து முதல் போட்டுக்கொள்ளுங்கோ. போட்டுட்டு அப்புறம் அதுக்கு வந்து இப்போ இந்த காய்ச்சி வச்சிருக்கிற கஞ்சிக்குள்ளே வந்து நீங்கள் இந்த ஈஸ்ட் இது வந்து நாங்கள் இப்போ 10 கிராம் எடுத்த நாங்கள், அது நாங்கள் 10 கிராம் போடையில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோ. இந்த அப்பம் வந்து புளிக்கிறோக்கு வந்து நாங்கள் இது ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுக்க ஈஸ்ட், அதை வந்து நீங்கள் இந்த கஞ்சிக்குள்ளே கொஞ்சம் தண்ணியை விட்டு கரைச்சி போட்டு அதை இந்த கஞ்சியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நாங்கள் ஊரில் வந்து அப்பம் புளிக்கிறோக்கு வந்து கல் விட்டு தான் நாங்கள் அப்பம் புளிக்க வைக்கிறோம். நாங்கள் இங்கே வந்து எங்களுக்கு கல் கிடைக்காதபடியாக நாங்கள் ஈஸ்ட்டை தான் நாங்கள் போட்டு தந்துறோம். இப்போ இந்த கஞ்சியை வந்து அந்த ஈஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த வாளிக்கு அந்த மா வாளிக்குள்ளே போட்டு வடிவாக பிணைஞ்சு விடுங்க. நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை உங்களுக்கு. இந்த கஞ்சி காணும் வடிவாக வந்து அந்த மா வந்து பிணைஞ்சு வைக்கிறோக்கு இது வடிவாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் இருக்கு உங்களுக்கு மா வந்து நல்ல பதத்துக்கு வாரோக்கு. நீங்கள் எப்படி பிணைஞ்சு போட்டு நீங்கள் ஒரு 12 மணித்தியாலமோ 8 மணித்தியாலம் வந்து நீங்கள் வச்சா மா நல்லா புளிச்சு நல்ல பதத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு பார்க்க தெரியுது. மற்றது உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு வந்து எப்பவும் வந்து நீங்கள் அப்பம் சுட வலிக்கிறதுக்குள்ள நீங்கள் உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் முதலே வந்து உப்பு போட்டு நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா மா புளிக்காது. அதால் வந்து இந்த தோசை அப்பம் இதுகளுக்கு வந்து எப்பவும் வந்து நீங்கள் உப்பு வந்து நீங்கள் சுட வலிக்கிறதுக்குள்ள நீங்கள் உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. மற்ற கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்து உங்களுக்கு பதத்துக்கு மாவை நீங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. எவ்வளோ திக்காக வேணும் அப்பம் சுடைக்கோ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ திக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை விட்டு வடிவாக கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ செப்பரேட்டாக ஒரு சட்டியில் எடுத்து போட்டு அதையும் வடிவாக கையால் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. என்னென்னு சொன்னால் தான் நம்ம இது வந்து நாங்கள் மற்றது தேங்காய் பேக்கெட் தான் நாங்கள் அடித்து பால் எடுத்து நாங்கள் இது வந்து நாங்கள் 3 பேக்கெட் எடுத்து நாங்கள் உங்களுக்கு நீங்கள் இதுக்கு இந்த மாவுக்கும் வந்து நீங்கள் வேணும் வேண்டாம் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் வேணும் வேண்டாம் ஒரு 5 தேங்காய் எடுத்து வடிவாக திருவி போட்டு தண்டிங்கணுண்டா சரி. ஆனால் இது வந்து இங்கே உள்ள ஆட்களுக்கு இது ஈஸி. இந்த பேக்கெட் தேங்காய் பூ போட்டு வடிவாக கிரைண்டரில் அடித்து போட்டு நல்லா இந்த பாலை வந்து நல்லா திக்காக புளிஞ்சு எடுத்துக்கொள்ளும். ஏன்னா அந்த ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் தண்டுறாக்கும் இதுக்கும் பெருசாக வித்தியாசம் தெரியலை. ஏன்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் திருவி சுட்டு நாங்கள் ரெண்டுக்கும் பெருசாக வித்தியாசம் தெரியலை. இது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கிரைண்டரில் போட்டு தண்டு போட்டு புளிஞ்சு எடுத்து போட்டு புற பின்னரையில் அரிதட்டில் போட்டு இந்த பாலை வடிவாக அடிச்சு எடுத்துக்கோங்க. பால் நல்லா திக்காக இருக்கணும். அப்பம் வந்து சுடையக்குள்ளே பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும். இனி வந்து இந்த தேங்காய் பாலை நல்லா பதத்துக்கு நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க அந்த தேங்காய் பாலுக்கு. இதுகளெல்லாம் திக்காக இருக்கணும். இந்த தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக வர மட்டும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. பொங்கி ஊற்றி போடும். நீங்கள் கரண்டியால் எப்பவும் இந்த பாலை வந்து காய்ச்சி கொண்டுருங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இனி வந்து நாங்கள் அப்பம் சுட போகிறோம். இப்போ வச்சுட்டு உங்களுக்கு பார்க்க தெரியுதுமா என்ன பதத்துக்கு வந்திருக்குதுன்னு சொல்லி. இந்த அப்பம் வந்து என்னென்னு சொல்கிறது, இனி இல்லையன்ட்ட நல்ல டேஸ்டான அப்பம் தான் எங்களுக்கு வந்தது.
தேங்காய் பாலை விட்டுட்டு நீங்கள் வடிவாக கொஞ்சம் சீனி போட்டு வடிவாக சாப்பிடலாம். மற்றது உங்களுக்கு இது தனியாக சும்மா இந்த முட்டை அப்பம் வேணுமெண்டானே நீங்கள் தனியாக பால் விடாமல் சுட்டு எடுக்கலாம். முட்டையை விட்டு இல்லைன்னு சொன்னால் பிளேன் அப்பமும் நீங்கள் சுட்டு எடுக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுக்கேற்ற நாங்கள் இது வந்து பாலப்பம் தான் நாங்கள் சுட்டுனாங்க. நீங்கள் இந்த முறைப்படி செய்தீங்கன்னா பார்க்க தெரியுது உங்களுக்கு அப்பம் வந்து நீங்கள் தண்ண தேவையில்லை. நீங்கள் அப்படியே சரிச்சாலே சாதுவாக தண்டி போட்டு சரிச்சாலே அப்படியே வரும். அந்த இனி இல்லைன்னா நல்ல பதத்துக்கு நீங்கள் மாக்கள் இதுகளை வடிவாக குழைச்சி எடுக்கணும். இதில் முக்கியமானது வந்து இந்த அளவுகள்லாம் முக்கியம். மற்ற அந்த தண்ணியல் அந்த தண்ணி தன்மைகள் இதுகள் வந்து நீங்கள் அளவாக விட்டு நீங்கள் இதில் நாங்கள் காட்டுற செய்முறையில் நீங்கள் செய்தீங்களோண்டா உங்களுக்கு தரமான அப்பம்தான் கிடைக்கும். அவ்வளோ பாருங்கள், இந்த இவ்வளோ ஈஸியாக இந்த அப்பம் வந்து சாதுவாக நீங்கள் இந்த அகப்பையால் தண்டு போட்டு நீங்கள் சரிச்சாலே அப்பம் தானாக அப்படியே வந்துடும். என்னென்னு சொன்னால் இந்த பதத்துக்கு நாங்கள் அந்த மாக்கள் இதுகள் எடுத்தபடியாக தான் இந்த உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறந்து போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து இந்த ஓலண்ட பட்டனை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் வந்து ஒவ்வொன்றும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.